வணக்கம். இப்போ இந்த குளம் எதுனா, நம்ம புதுக்கிராமம் பக்கத்தில் தண்டநாயக்கன் குளம்னு சொல்லி ஒரு ஊர் உண்டு, அந்த குளம் தான் இது. எதுக்காக நான் போட்டிருக்கிறேன்னா, இப்போ ஆக்சுவலாக இந்த குளம் வந்து சின்ன பிள்ளையில நாங்கள் குலசேகரன்புரத்துக்கு அடுத்து அதிகப்படியாக யூஸ் பண்ணது இந்த குளம் தான். குளிக்கிறதுக்கு வருவோம். இப்போது இந்த குளம் வந்து ஜூன் மாதம் வந்து தண்ணி திறந்து விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி திறந்து வயல் அறுவடை எல்லாமே பண்ணியாச்சு. அது கிட்டத்தட்ட நெக்ஸ்ட்டு அறுவடைக்கு போயிட்டு இருக்குது. இன்னும் குளத்தை தூர்வாராமல் குளம் கிடக்கிற லெவலை பார்த்தீங்கன்னா எப்படி விவசாயம் மேம்படும்? அதனால் இந்த அரசு வந்து இந்த குளத்தை சீக்கிரம் தூர்வாரணும். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா எந்த அளவு ஒஸ்ட்டாக இருக்குது பார்த்துக்கோங்க. சின்ன பிள்ளைல இப்படி யூஸ் பண்ண குளம் நாங்கள்லாம் இப்போ யூஸ் பண்ண முடியாத மாதிரி கிடக்குது. குளத்தை தூர்வாரி நல்லபடியாக நீர்லாம் தேக்கி வச்சாதான் விவசாயம் செழிக்கும். சும்மா மீடியாவில் அவங்க வந்து பேசி அது செலக்ட் பண்ண இது செலக்ட் பண்ணுன்னு சொன்னாலும் எதுவுமே ஆக போகிறதில்ல. முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா இந்த குளம் அந்தளவு ஒரு டெவலப்பான ஏரியா இப்போ இல்லாமல் இருக்குது. அதை வந்து தூர்வாரதுக்காக தான் இந்த வீடியோ போட்டுக்கிட்டே இருக்குது. அரசு காதில் போய் இது கேட்கணும். இந்த இடத்தெல்லாம் தூர்வாரி இந்த குளம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குளத்துக்கு தடுப்புச்சுவர் வந்து பாதுகாப்பாகவே இல்லை. தடுப்புச்சுவர்லாம் பாதி உடஞ்சி போய் கிடக்குது. அதையும் கட்டணும். மடைகள்லாம் சரி பண்ணி குளத்துல நீர் தேக்கி வைக்கணும். பேப்பரில் நிறைய நாள் பார்த்துருக்குறோம், தொகுதி எம்எல்ஏலாம் வந்து போட்டு பார்த்துருக்குறாங்கன்னு. ஆனால் இன்றைக்கி வர நடவடிக்கை எடுக்கலை. ஒரு குருவை ஒரு சாகுபடி நெல் அறுவடை முடிஞ்சு அடுத்தது வந்து தயாராகிட்டு போயிட்டு இருக்கனால தான் இப்போ நான் அந்த பதிவு போட்டிருக்கேன். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் சந்திக்கிறேன். பாய்.